இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜனவரி 15 2025 புதன்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் இரண்டாம் திருநாள். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, காலை 11:53 வரைக்கும் மூல நட்சத்திரத்திற்கும் அதற்கு பின்பு பூராட நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க, இன்னைக்கான ராசி பலனுக்குள்ளே போவோம். மேஷராசி நண்பர்களே, குழப்பான சில விஷயங்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனைகள் புதிய தெளிவை உருவாக்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் கிடைக்கும். புதிய மனை வாங்குவது தொடர்பான எண்ணம் மேம்படும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். மொத்தத்தில் இன்று சாந்தம் நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரம் தெளிவுகள் பிறக்கும். பரணி நட்சத்திரம் கவனம் வேண்டும். கிருத்திகை நட்சத்திரம் ஆர்வமின்மை குறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். ரிஷபராசி நண்பர்களே, வேலை நிமித்தமான முயற்சிகள் ஈடேறும். எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். நுட்பமான விஷயங்களை தெரிந்து கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் வழியில் இருந்து வந்த சங்கடங்கள் மறையும். மனதில் புதுவிதமான இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். எதிர்பாலின மக்கள் மூலம் அனுகூலமான சூழ்நிலைகள் உருவாகும். மொத்தத்தில் இன்று அனுகூலம் நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரம் முயற்சிகள் ஈடேறும். ரோகிணி நட்சத்திரம் சங்கடங்கள் மறையும். மிருகசீஷம் நட்சத்திரம் அனுகூலமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுனராசி நண்பர்களே, வாகன வசதிகள் மேம்படும். குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். மகிழ்ச்சியான பழைய நினைவுகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். கால்நடைகள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். மொத்தத்தில் இன்று இன்பம் நிறைந்த நாள்.
மிருகசீஷம் நட்சத்திரம் வசதிகள் மேம்படும். திருவாதிரை நட்சத்திரம் போட்டிகள் குறையும். புனர்பூசம் நட்சத்திரம் புரிதல் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். கடகராசி நண்பர்களே, பணித்துறையில் எதிர்பாராத இடமாற்றங்கள் சிலருக்கு கிடைக்கும். கடன் செயல்களில் கவனம் வேண்டும். தாய்வழி உறவினர்களிடத்தில் நிதானம் வேண்டும். சில மறைமுக தடைகள் மூலம் செயல்களில் தாமதம் உண்டாகும். உணவுத்துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சகோதரர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். பொருளாதார பிரச்சனைகளில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். மொத்தத்தில் இன்று கவலை மறையும் நாள். புனர்பூசம் நட்சத்திரம் மாற்றங்கள் கிடைக்கும். பூசம் நட்சத்திரம் தாமதம் உண்டாகும். ஆயில்ய நட்சத்திரம் சிக்கல்கள் குறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். சிம்மராசி நண்பர்களே, தொழிலில் புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். பணிமாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். நெருக்கமானவர்களிடத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். பிறமொழி பேசும் மக்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில காரியங்கள் இழுபறியாகவே முடிவு பெறும். மொத்தத்தில் இன்று சிந்தனை மேம்படும் நாள். மகம் நட்சத்திரம் சிந்தித்து செயல்படவும். பூரம் நட்சத்திரம் வேறுபாடுகள் நீங்கும். உத்திரம் நட்சத்திரம் அனுபவம் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கன்னிராசி நண்பர்களே, தனவரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறுப்பினர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். பேச்சுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். இணையம் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொன் பொருட்சேர்க்கை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று பாராட்டு நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரம் சேமிப்புகள் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரம் அனுபவம் வெளிப்படும். சித்திரை நட்சத்திரம் முன்னேற்றமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசி நண்பர்களே, மனதில் புதுவிதமான தேடல்கள் உருவாகும். பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். சமையல் சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். இரவு நேர பணிகளில் சில மாற்றம் ஏற்படும். திடீர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். அரசு சார்ந்த உதவிகள் சிலருக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மொத்தத்தில் இன்று ஆக்கப்பூர்வமான நாள்.
சித்திரை நட்சத்திரம் தேடல்கள் பிறக்கும். சுவாதி நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். விசாக நட்சத்திரம் அனுபவம் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இள சிவப்பு நிறம். விருச்சிகராசி நண்பர்களே, சகோதரர்களின் வகையில் நன்மைகள் ஏற்படும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆன்மீகம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். சுப காரியங்கள் தொடர்பான முயற்சிகள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று சோர்வு குறையும் நாள். விசாக நட்சத்திரம் நன்மையான நாள். அனுஷம் நட்சத்திரம் முயற்சிகள் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரம் பொறுப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி நண்பர்களே, எதிர்பாராத சில செய்திகள் மூலம் விரயம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். தன வரவுகளில் தாமதம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் விழிப்புணர்வு வேண்டும். மற்றவர்களிடத்தில் அதிக உரிமைகள் கொள்ள வேண்டாம். வாடிக்கையாளர்களிடம் கனிவு வேண்டும். பயனற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளவும். மொத்தத்தில் இன்று சிக்கல் நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரம் விரயம் உண்டாகும். பூராடம் நட்சத்திரம் விழிப்புணர்வு வேண்டும். உத்திராடம் நட்சத்திரம் வாதங்களை தவிர்க்கவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மகரம் ராசி நண்பர்களே, ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். மனதில் நினைத்த காரியங்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். மொத்தத்தில் இன்று மகிழ்ச்சி நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரம் ஆர்வம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரம் மாற்றங்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். கும்பராசி நண்பர்களே, உடன் இருப்பவர்களின் தன்மைகளை புரிந்து கொள்வீர்கள். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த இழுபறி குறையும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மனம் மகிழ்வீர்கள். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில உதவிகளால் நெருக்கடிகள் குறையும். மொத்தத்தில் இன்று அச்சம் விலகும் நாள்.
அவிட்டம் நட்சத்திரம் இழுபறி குறையும். சதயம் நட்சத்திரம் பிரச்சனைகள் குறையும். பூரட்டாதி நட்சத்திரம் நெருக்கடிகள் குறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். மீனராசி நண்பர்களே, தோற்றப்பொலிவில் மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணைவருடன் சிறு தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். விவேகமாக சிந்தனைகள் மூலம் ஆதாயத்தை மேம்படுத்துவீர்கள். நண்பர்களுடன் கலந்துரையாடி மனமகிழ்வீர்கள். தடை செய்யப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று பகை விலகும் நாள். புரட்டாதி நட்சத்திரம் மாற்றங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆதாயகரமான நாள். ரேவதி நட்சத்திரம் மகிழ்ச்சியான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.